தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் vijayabaskar வீட்டில் வருமான வரித்துறையினர் சோதனை நடத்திய போது கைப்பற்றப்பட்ட முக்கிய ஆவணங்களை வைத்து வழக்கு தொடரப்பட்டது. தற்போதும் இந்த வழக்கு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதில் அமைச்சர் விஜயபாஸ்கரின் தந்தை, மனைவி ஆகியோரிடம் நடத்திய விசாரணையில் பல தகவல்கள் வெளியாகின. அமைச்சர் விஜயபாஸ்கருக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் மணல் குவாரி, கல்வி நிறுவனங்கள், நிலம் என ஏராளமான சொத்துக்கள் உள்ளன. அவற்றில் சிலவற்றை விஜயபாஸ்கரின் மனைவி மற்றும் அவரது தந்தை சின்னத்தம்பி ஆகியோர் நிர்வகித்து வருகின்றனர். இந்த நிலையில் திருச்சியில் நடந்த விசாரணையில் அவரது தந்தை சில வகைகளில் வருமான வரி ஏய்ப்பு செய்ததை ஒப்புக்கொண்டார். மேலும் சென்னையில் நடந்த பல மணி நேர விசாரணையில் பல கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு செய்ததை விஜயபாஸ்கரின் மனைவி ரம்யாவும் உறுதி செய்தார். இதன் மூலம் இருபத்தி ஒரு கோடி ரூபாய் அளவிற்கு வரி ஏய்ப்பு செய்திருப்பது தெரிய வந்துள்ளது. இதையடுத்து vijayabaskar குடும்பத்தினர் ஏமாற்றிய இருபத்தி ஒரு கோடி ரூபாயை செலுத்தி விடுவதாக தெரிவித்துள்ளார். விஜயபாஸ்கரின் மனைவி மற்றும் தந்தையின் ஒப்புதலால் மீண்டும் அமைச்சர் சிக்கலில் மாட்டியுள்ளதாக கூறப்படுகிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.